மண் பேசும் மக்கள் மொழி பேசும் தமிழ் ஒளி தொலைக்காட்சி நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி எட்டு நாடு இருபத்தி நாலு உபகிராமம் என பிரிக்கப்பட்டதில் ஐந்தாவது தர்ம நாடாக விளங்கக்கூடியது பாப்பாபட்டி. இந்த பாப்பாபட்டியில் எட்டு ரெண்டும் பத்து என்று சொல்லக்கூடிய பத்து தேவர்களுக்கு பாத்தியப்பட்ட பெட்டியெடுப்பு திருவிழா என்பது மிகவும் பிரசித்தி பெற்ற ஒன்றாகும். இந்த பெட்டியெடுப்பு திருவிழாவிற்கு பல்வேறு சடங்குகளையும் சம்பிரதாயங்களையும் கடைபிடித்து வருகின்றார்கள் அந்த பகுதி மக்கள். அந்த வரிசையில் பெரிய பூசாரியை அழைப்பதற்கு பெரிய தேவரும் சின்ன பூசாரியை அழைப்பதற்கு சின்ன தேவரும் அழைக்க வேண்டும் என்பதை தொன்று தொட்டு வரும் வழக்கமாக வைத்திருக்கின்றார்கள். அதேபோல் சின்ன பூசாரியை அழைப்பதற்காக வருகை தந்த சின்னத்தேவர் வகைராவினை அன்புடன் உபசரித்து வரவேற்று பல்வேறு தடபுடலான விருந்துகளையும் வைத்து உபசரித்த ஒரு நல்ல நிகழ்வை நாம் பதிவு செய்வதில் பெருமைப்படுகிறது தமிழ் ஒளி தொலைக்காட்சி.
மாசி மாதம் இந்த தொடங்குனாலே வந்து பாப்பாபட்டி என்ற பெயர் வந்து எல்லா ஊர் ப பகுதியிலையும் அடிபடக்கூடிய ஒரு விஷயம்.
ஆமாம்.
இப்போ இன்னைக்கு என்ன காரணத்துக்காக நீங்கள் இங்கே வந்திருக்கிறீங்க, எந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க, அதை பற்றி
ஆ
ஆ சொல்லு, நீ சொல்லு.
சொல்லுங்க.
இப்போ நான் வந்திருக்குது எட்டு ரெண்டு பத்து தேவரில் கீர்த்தி தேவர் வந்து நான் சின்ன பசங்களை அழைக்கணும். வழக்கத்துப்படியாக வந்து அழைச்சிட்டு அழைச்சி அழைச்சிட்டு மாமிகளை வர சொல்லி போயிருவோம்.
அழைக்க வந்திருக்கோம்.
நாளைக்கு புதன்கிழமை கூட்டத்துக்கு எல்லாம் வருவாங்க. கோயிலுக்கு கெடு வைப்போம். அந் வாஞ்சனால அப்புறம் வந்து எல்லாத்துக்குமே நல்லது கெட்டதுக்கு பூராமே எங்கள் சின்ன பசாரிக்கு நாங்கள் எல்லா காரியத்துக்கும் அவர் வருவார், நாங்களும் போவோம். எல்லாம் ஒத்துமையாக தான் இருப்போம் ஐயா.
இது வந்து காலங்காலமாக இருக்கக்கூடிய நடைமுறை.
ஆ கா காலங்காலமாக இருக்குது, காலங்காலமாக இருக்குது ஐயா. ஆதி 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 வழக்கம் போல் நடந்துட்டு தான் இருக்குய்யா.
இந்த வருஷம் மாசிக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டீங்களா?
ஆ எல்லாம் ஏற்பாடு பண்ணிக்கிறோம்யா. ம்.
நாங்கள் பத்து தேவர் அஞ்சு பூசாரியும் பாப்பாபட்டி கோயிலை நாங்கள் நம்பி பா பாடுபட்டுக்கிருக்கோம். அனைத்து கிராமத்துகளுக்கும் எல்லாத்துக்கும் செஞ்சுக்கிருக்கோம். இப்போ எங்கள் சின்ன பூசாரியை நேற்று வந்து பெரிய பூசாரியை அழைச்சிட்டு போயிட்டார் பெரிய தேவர். இப்போ சின்ன பூசாரியை அழைக்க வந்திருக்காரு கீர்த்தவர். அது வழக்க வழக்கம் மூலமாக. அதனால இவர் கரும்பு கொண்டு வருவார், ஏணி பந்தம் கொண்டு வருவான், மேக்கலாட்டி எல்லாம் சேர்ந்து இப்போ நாங்கள் அஞ்சு பங்காளி இருக்கோம். கீர்த்தவர் அவங்க ஆளுகள்லாம் வந்திருக்காங்க. நாங்கள் எல்லாம் நல்ல முறையில் சாமி கும்பிட போகிறோம். எந்த தகராறும் எதுவும் இல்லை.
அனைவருக்கும் வணக்கம். அதாவது மாசி பசை மகா சிவராத்திரி என்றாலே உலகத்து பூரா தெரியும். அதாவது இந்த வருஷம் மாசி பச்சை மகா சிவராத்திரி வந்து அதாவது கள்ளநாட்டில் வந்து எட்டு நாடுன்னு இருக்குது. அதில் அஞ்சாவது நாடு வந்து பாப்பாபட்டி நாடு, தரும நாடு. அதுக்கு பேர் தரும நாடு என்பதுதான் பேர். அதில் வந்து சாமியை வழிபடுறவங்க வந்து எட்டு ரெண்டு பத்து தேவர், பூசை பண்ணுறவங்க வந்து அஞ்சு பூசாரிகள். அதில் வந்து மாசி பச்சை கலரிக்கு வந்து எட்டு ரெண்டு பத்து தேவரை இருபத்தி ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு கூட்டம் போடுவாங்க பாப்பாபட்டியில். அந்த கூட்டம் போட்டு யார் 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 அழைக்கணும் என்பதை பேசி முடிச்சுட்டு அதுக்கு பிறகு பெரிய தேவர் வந்து பெரிய பூசாரி அழைப்பார், கீரித்தேவர் வந்து சின்ன பூசாரி அழைக்கிறாரு. இன்னைக்கு அந்த வேலையும் வந்து அங்கே நடந்துட்டு இருக்கு சின்ன பூசாரி வீட்டில். அவருக்கு ஆதி வழக்கம் போல் ஆதி வழக்கத்தில் எந்த மாற்றம் இல்லாமல் அவருக்கு செய்ய வேண்டிய மரியாதையை செஞ்சு சிறப்பாக இது பண்ணிட்டு மருமகனை வழி அனுப்பிச்சு விட்டு நாங்கள் சிவன்ராத்திரிக்கு அஞ்சு பேர் ஒற்றுமையாக பெட்டியை தூக்கி அங்கே பூஜைக்கு எடுப்பதற்கு தயாராகிவிட்டோம். இது மக்களுக்கு அடுத்து பதினஞ்சாம் கும்பலில் உட்காந்து அஞ்சு பூசாரி பத்து தேவர் முதமக்காரங்க ஐநாவில் எல்லாம் உட்காந்து மண் எடுத்து கொடுத்து சிலை செஞ்சு அதுலேருந்து அவங்கவுங்க வேலை எல்லாமே செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அதுவும் திருவிழா களைகாட்ட ஆரம்பிச்சிடும்.
தவிர நாங்களும் ஒற்றுமையாக
ஆமாம்.
கீரி தவிர சந்தோஷமா வெளியே அனுப்பி.
ஆமாம், மருமான சந்தோஷமா அனுப்புறேன்.
வழி அனுப்பிடுறோம். மருமான அக்கா மன.
ஆமாம், எங்களுக்கு எந்த முறையில்லாம மாமி சந்தோஷம்.
ஆமாம். ரைட்டுங்க.
பாபா அவ்வளோதாங்க. பயிர் தம்பி.